தோட்ட காவலுக்கு நல்லா சிறந்த நாய். அப்புறம் தோட்டத்தில் ஏதோ அந்த ஆடு மாடு விரட்டுறதுக்கு, அப்புறம் அந்த ஓணம் அது இதுன்னு விரட்டுறதுக்கு, குரங்கு கிறங்கு விரட்டுறதுக்கு நல்லா வந்து ஒரு க காவலான நாய்ண்ணா. நல்லா காவலுக்கு நல்லா சிறந்த உகந்த நாய்ண்ணா இது. இதுக்கு வந்து ரெண்டு வயசு ஆகுதுண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது மாணிக்கம், இது வந்து ஜூலட்டு அப்படின்ட்டு நம்மக்கிட்ட ஒரு அதாவது ஒரு ஆறு ஏழு நாய் வச்சுருக்கோண்ணா. இதுக்கு முன்னாலே இந்த மாதிரி வேட்டை நாய் வளர்க்கணும்னு ஒரு ஆர்வம். அந்த வேட்டை நாய் வளர்க்கணும், நம்மளும் நாம் இந்த மாதிரி நிறைய நாயெல்லாம் வச்சுருக்கணும்னு ஒரு ஆசைண்ணா. அந்த ஆசைக்காண்டி ஒரு நாய் எடுத்தேன், இன்றைக்கி எத்தனை நாய் ஆயிடுச்சு. என்னுடைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் நிறைய இருக்குண்ணா. ஏன்னா இதனுடைய ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தோட்ட காவலுக்கு, வீட்டு காவலுக்கு சிறந்த நாயாக இருக்குதுண்ணா. அதனால் சரின்ட்டு நம்ம கிராமத்தில் வளர்க்குறது ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸு, நல்லா ஈஸியாக வளர்த்துக்கலாம். அதனால இந்த ப்ரீடு எடுத்து செலக்ட் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால வளர்த்துட்டு இருக்கேன். என்னுடைய சிறப்பு அம்சம் குணாதிசயங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஆரம்ப காலத்தில் அந்த காலத்தில் வந்து வேட்டைக்காண்டி யூஸ் பண்ண நாய்னா இது. அந்த காலத்தில் வேட்டைக்காண்டி யூஸ் பண்ணுறது முயல், பன்னி இந்த மாதிரி வேட்டையாடக்கூடிய திறன் கொண்டது. இது வந்து ஜீன்லேயே அந்த மாதிரி திறன் உடையது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்டையெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் தடை பண்ணிட்டு பண்ணிட்டதுனால இதெல்லாம் வந்து ஷோக்காண்டி இப்போ வளர்க்குறாங்கண்ணா.
சார் வணக்கம் சார், உங்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் அனேரி கிராமத்தில் இருக்கோண்ணா. என் பேர் வந்து திருப்பத்தூர் பூவரசண்ணா.
சார் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எப்போ என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க,
நான் இதுக்கு முன்னால் சிவில் ஒர்க் செஞ்சுட்டு இருந்தேன்னா லேபர் கான்ட்ராக்ட் வச்சு வேலை செய்கிறேன். இப்போவும் அதுதான் செஞ்சிட்ருக்கிறேன். என்னை ஆசைக்காண்டி இந்த நாயெல்லாம் வளர்த்துட்ருக்கேண்ணா.
எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது,
அதான் எனக்கு வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி வேட்டை நாய் வளர்க்கணும்னு ஒரு ஆர்வம். அந்த வேட்டை நாய் வளர்க்கணும், நம்மளும் நாம் இந்த மாதிரி நிறைய நாயெல்லாம் வச்சுருக்கணும்னு ஒரு ஆசைண்ணா. அந்த ஆசைக்காண்டி ஒரு நாய் எடுத்தேன், இன்றைக்கி எத்தனை நாய் ஆயிடுச்சு.
என்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் நம்ம கன்னி சிப்பி பாறை இது மட்டும் தானே வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம். ஏன் வேறு எதுவும் நாய் வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இல்லைன்னா அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு இதுவே வளர்த்தோம்னா போதும். ஏன்னா இதனுடைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் நிறைய இருக்குண்ணா. ஏன்னா இதனுடைய ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தோட்ட காவலுக்கு, வீட்டு காவலுக்கு சிறந்த நாயாக இருக்குதுண்ணா. அதனால சரின்ட்டு நம்ம கிராமத்தில் வளர்க்குறது ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸு, நல்லா ஈஸியாக வளர்த்துக்கலாம். அதனால இந்த ப்ரீடு எடுத்து செலக்ட் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால வளர்த்துட்ருக்கேண்ணா.
சரிண்ணா. இது இந்த நாய்களை எப்படி நான் பராமரிக்கிறது?
பராமரிப்புன்னு சொல்ல போனீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்றோமோ அது கொடுத்தாலே போதும். மற்றபடி நமக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா அதுக்கு தகுந்த இது சாப்பாடெல்லாம் தனியாக இருக்குது, அதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கலாம். பால், முட்டை, தயிர் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கலாண்ணா.
இப்போ நீங்கள் வச்சுருக்க எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்?
இது இதுக்கு வந்து ரெண்டு வயசு ஆகுதுண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது மாணிக்கம், இது வந்து ஜூலட்டு அப்படின்ட்டு நம்மக்கிட்ட ஒரு அதாவது ஒரு ஆறு ஏழு நாய் வச்சுருக்கேண்ணா.
சார் இது குட்டி நாய்களாம் நீங்கள் எங்கேருந்து சார் எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆனால் குட்டி நாயின்ட்டு அங்கங்கே எடுத்தோன்னா இந்த குட்டி நாய் எடுக்கிறதுக்கிட்டே பல ஏமாற்றங்கள் தான் நான் நிறைய சந்திச்சுட்டு இருக்கிறேன். பார்த்தோம்னா ஒரு இடத்துல போயிட்டு குட்டி எடுக்கிறதுக்காண்டி அட்வான்ஸ் போட்டு ரெண்டு ரெண்டாயிரம் அட்வான்ஸ் போட்டேன். போட்டு ஒரு வருஷம் ஆகியும் குட்டி கொடுக்கல நமக்கு. சரின்னு இது ஒரு ஏமாற்றம். அந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் எல்லாம் சந்திச்சு ஒரு ஒரு ஊராக தேடி அலைஞ்சி பார்த்து இந்த நாயெல்லாம் செட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் செட் பண்ணியிருக்கேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாய்கள் வச்சுருக்கீங்க, வெளியே நட்பு பழக்கம்லாம் இருக்குங்களா?
ஆமாண்ணா, நமக்கு நட்பு வழக்கம்னு பார்த்தீங்கன்னா நிறையா மதுரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆமூர் பிரபு அண்ணன், அப்புறம் காளிராஜ் போலீஸ்காரு, அப்புறம் டேனியல் ராஜு, அப்புறம் டாக் ராஜா, அதே மாதிரி உடுமலை, இந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரம் வந்து நம்மளுடைய மாவட்டத்தை கடந்து மாவட்டம் நட்பு வட்டாரங்கள் கூடி இருக்குண்ணா. இந்த நாயில யாருன்னு தெரியாதவங்கெல்லாம் நாயில ரொம்ப பெரிய நட்பாக இருக்காங்கண்ணா. எனக்கு அந்த நட்பு விசுவாசம் ஒன்று வளர்ந்துட்டு தானே இருக்காங்க.
சரி. ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ நாய்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, இதில் போட்டி பொறாமை யாரும் உங்களுக்கு வந்துருக்குங்களா?
ஆனால் போட்டி பொறாமையெல்லாம் வந்து பண்ணுறவங்க பண்ணிட்டு தானே இருப்பாங்க. நம்ம எதுவும் கண்டுக்கவே கூடாது. நம்ம மூஞ்சிக்கு முன்னால் ஒரு நாளும் சாப்பிட்டது கிடையாது, ஒரு நாளும் பார்த்தது கிடையாது, ஒரு நாளும் பழகினது கிடையாது. அவங்கெல்லாம் நமக்கு போட்டி பொறாமைக்கு வராங்க. எதைக்காண்டி வராங்கன்றது நமக்கு ஒண்ணுமே தெரியல. வந்தா வந்துட்டு போட்டு நம்மளும் அப்படிதான் இருக்கணும். போட்டி என்பது அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளை கூட்டி சேரலாம். பொறாமை என்பது அடுத்த கட்ட அழிவை நோக்கி தான் நம்மளை செல்லும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. இந்த மாதிரி மூஞ்சிக்கு முன்னால பழகாதவங்க தானே நம்ம கிட்ட நிறைய பேர் போட்டிக்கு வராங்க. வந்தா வந்துட்டு போறாங்க, நம்மளும் கண்டுக்கிறதுல நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம அப்படிதானே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆனால் இப்போ இந்த நாய்களை பற்றி சிறப்பு அம்சமும் அதோட இதுவும் கொஞ்சம் சொல்லுங்க நான் தெளிவாக.
ஆனா இந்த நாயினுடைய சிறப்பு அம்சம் குணாதிசயங்கள்னு பாத்தீங்கன்னா வந்து இது ஆரம்ப காலத்துல அந்த காலத்துல வந்து வேட்டைக்காண்டி யூஸ் பண்ண நாயினா இது. அந்த காலத்துல வேட்டைக்காண்டி யூஸ் பண்றது முயல், பன்னி இந்த மாதிரி வேட்டையாடக்கூடிய திறன் கொண்டது. இது வந்து ஜீன்லேயே அந்த மாதிரி திறன் உடையது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வேட்டையெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் தடை பண்ணிட்டு பண்ணிட்டதுனால இதெல்லாம் வந்து ஷோக்காண்டி இப்போ வளர்க்குறாங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு முயற்சி
அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி தோட்ட காவலுக்கு நல்லா சிறந்த நாய். அப்புறம் தோட்டத்துல ஏதோ அந்த ஆடு மாடு விரட்டுறதுக்கு, அப்புறம் அந்த ஓனாங்கோ அது இதுன்னு விரட்டுறதுக்கு, குரங்கு விரட்டுறதுக்கு நல்லா வந்து ஒரு க காவலான நாய்னா, நல்லா காவலுக்கு நல்லா சிறந்த உகந்த நாய்னா இது.
இது என்ன வேகத்தில் சார் ஓடும்?
ஆனா இது மணிக்கு வந்து நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓகணும். ஏதாச்சும் ஒன்று ஃப்ரண்ட்ல பார்த்துருச்சுன்னா அது பிடிக்கிற வரையும் இதனுடைய கால்கள் வந்து ஓயாதுண்ணா. அந்த மாதிரி திறனுடைய நாய்னா இது.
சார், இப்போ இந்த நாய்களுக்கெல்லாம் என்ன மாதிரி உணவு கொடுக்குறீங்க சார்?
குட்டி நாய்ங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ராயல் கேனன் ஃபுட்டு கொடுக்குறோம். அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்ட் பவர் பேக் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நாய்ங்களுக்கெல்லாம் டெய்லி சிக்கனு இந்த மாதிரி சாப்பாடு தான் நான் கொடுக்குறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா குட்டிங்கெல்லாம் எப்பவுமே உங்கள்கிட்ட கிடைக்கும், அவைலபிள் இருக்குமா இல்லை எப்போனா கிடைக்குங்களா?
ஆனால் இப்போ தானே ஒரு பேட்ச் குட்டி கொடுத்தாச்சு. நம்ம கையில் எப்போதுமே கிடைக்காதுண்ணா. நம்ம குட்டி போட்டால் மட்டும்தானே கொடுப்போம். வெளியிலேருந்து யாருக்கும் எடுத்து கொடுத்து சேல் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வீட்டில் நாய் குட்டி போட்டால் தானே விற்போம். வெளியிலேருந்து யாருக்கும் எடுத்து குட்டியெல்லாம் கொடுக்குறதில்லண்ணா.
சார், இந்த இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை குட்டி சார் போடும் ஒரு ஒரு நாய்?
ஆனால் இந்த நாயின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை குட்டி தான் போடும் நம்மளால கணிக்க முடியாதுண்ணா. எட்டு குட்டி போடும், பத்து குட்டி போடும், ரெண்டு குட்டியும் போடும்.
இத்தனை குட்டின்னு எல்லாம் நம்மளாலலாம் கணிக்க முடியாதுண்ணா. இப்போ முன்ன டைம் போட்டது எட்டு குட்டி போட்டது வெளியில எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ இன்னொரு நாய் குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்கு. நம்ம அது போட்டால் தானே சொல்ல முடியும். வயிற்றுல இருக்கிறது வெளியெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா யாராலுமே.
சரி, இப்போ வெளியூர்லாம் கொடுக்குறீங்களா? பார்சல் சர்வீஸ்லாம் கொடுக்குறீங்களா?
இல்லை, நான் வெளியூருக்கெல்லாம் கொடுப்பேன். நான் முடிஞ்ச அளவு நேரில் வர சொல்லுவேன். நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போ, இது வண்டியில் வச்சு விட்றதா இல்லை பஸ்லேயோ இல்லை ட்ராவலோ ஏதோ ஒன்று முடியாத பட்சத்தில் பண்ணி கொடுத்துருவோம். நான் அவங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் நம்ம.
சார், இந்த நாய்ங்க வளர்ப்பில் எப்படி சார் உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் இந்த நாய் வளர்ப்பில் மூணு வருஷத்துக்கு முன்னே எனக்கு இந்த கன்னி சிப்பி பாறை நாய் வளர்க்கணும்னு ஆசை. இந்த ஆசை வந்ததுலேருந்து நானும் ஒரு ஒரு ஊராக ஒரு ஒரு இடமா போய் தேடி அலைஞ்சு போய் பார்த்து எடுத்தேன்னா எடுத்ததுல நிறைய ஏமாற்றங்களும் நிறையா சந்திச்சுட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இந்த நாய்க்காண்டி சுத்தாத இடம் கிடையாதுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சுற்றி ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம், மிகப்பெரிய அளவுலலாம் இதெல்லாம் போராட்டம். இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தானே இந்த நாயெல்லாம் கிடச்சிது. பார்த்தீங்கன்னா இந்த நாய்க்காண்டி நேரில் போயிட்டு நாய் குட்டியே போடலை. அங்கேயே பணம் ரெண்டாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு, ஏன்னா எனக்கு இதுலேருந்து குட்டி வேணும்னு சொல்லிட்டு வந்தேன். சொல்லிட்டு வந்து ஒரு வருஷம் ஆகி அந்த அண்ணா குட்டி கொடுக்கல. சரி இதோ அதோ அப்படின்னாங்க. அந்த ஒரு இடத்துல ஏமாற்றம் ஆகி அது எப்படி எப்படியோ மிகப்பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சு அப்புறம் அங்கேருந்து வந்து வேறு இடத்துல போய் வாங்கி அது நாய் வந்து தரம் இல்லாத நாயை கொடுத்துட்டாங்க. அதுலேயும் ஏமாற்றம். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஏமாற்றங்கள் நிறையா சந்தித்து நல்ல நாயை இன்னைக்கு நல்ல நாயை இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாயில பெருசாலாம் வந்து சம்பாதிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் இல்லைண்ணா. நம்ம வச்சு நம்ம வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காண்டி தான் நான் இன்றைக்கும் வச்சு வளர்த்துட்ருக்கிறேன். இது வந்து அடுத்து அடுத்து தொடரும்ண்ணா. நம்ம அடுத்தடுத்து நல்ல நாயை எடுக்கணும், நல்ல நாயை நம்ம ஏரியாவில் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் நல்ல நாயை காமிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசைக்காண்டி மட்டும்தான் நான் வச்சு இன்றைக்கும் வளர்த்துட்ருக்கிறேன். திருப்பத்தூர் பூவரசன்னா வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நல்ல நாய் வச்சிருக்கிறவரா இல்லையா அப்படின்னு திருப்பத்தூர் பூவரசங்கிட்ட வந்து நேரில் பாருங்கள், பார்த்துட்டு நாய் பிடிச்சா எடுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படி தானே நான் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து ஒரு ஆசைக்காண்டி தானே இன்றைக்கும் வந்து இதனால் பெருசாக எனக்கு வருமானம்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. நான் என்னுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் பில்டிங் கான்ட்ராக்டாக எடுத்து வெளியில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். அதில் வர வருமானத்தில் தானே இதுங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு குட்டி நாய்ங்களுக்கு பராமரிப்பு, பெரிய நாய்ங்களுக்கு பராமரிப்பு அப்படின்ற முதல் கொண்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதை குட்டி நாய்க்கு என்ன சாப்பாடு கொடுப்போன்னு பார்த்தீங்கன்னா இது ராயல் கேனன் மேக்ஸி பப்பின்ற ஃபுட்டு கொடுப்பேன்னா. அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்ட் பவர் பேக்குன்னு கொடுப்பேன். இதில் வந்து எனக்கு போட்டி பொறாமனாலாம் வந்து நிறையா எதிர்பார்ப்புகள் அந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்திருக்குண்ணா. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் மூஞ்சிக்கு முன்னால் நான் யாரும் பார்த்தது கிடையாது, அவங்களும் என்னை பார்த்தவங்க கிடையாது. நல்ல நாய் வச்சுருக்கானே அப்படின்ற போட்டி பொறாம தானா.
படுறாங்க. நம்ம நீங்கள் பட்டா பட்டுட்டு போங்க அப்படின்ட்டு நான்லாம் எதுவுமே யாரையும் எதையும் கண்டுக்கிறது இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்க்குறோம். நம்ம ஒரு நாளும் அவரு கூட நான் பேசினது கிடையாது, அவர் மூஞ்சியை பார்த்தது கிடையாது, பழகினது கிடையாது. நல்ல நாய் வச்சிருக்கிறன்ற ஒரு குத்துறதுக்காக அவர் வந்து நம்ம கையில் வம்பு கிழக்கிறாரு. நீ எங்கேயோ இருக்க, நான் எங்கேயோ இருக்க, நீ எங்கன்னா இருந்துட்டு போ, அது உன்னுடைய சௌக்கிரம், என்னுடைய இடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்ற சொல்றாரு. அதெல்லாம் நம்ம யாரும் கண்டுக்கிறது இல்லை. உன்னுடைய இடத்துல நீ இரு, நாயில நீ மிகப்பெரிய ஆளாக கூட இரு. நான் அந்த மாதிரி எல்லாம் என்னால் யாருக்கும் சொன்னது கிடையாது. ஏன்னா அதை விட எனக்கு நட்பு வட்டாரங்களை மிகப்பெரிய நட்பு வட்டாரங்களெல்லாம் இருக்குண்ணா. மதுரைன்னு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆமூர் பிரபண்ண அவர் கொடுத்த நாய் தான் இந்த ஆண் நாய் நமக்கு. அதே மாதிரி காளிராஜ் போலீஸ்கார அண்ணா இருக்காரு, அதே மாதிரி டேனியல் ராஜ் இருக்காரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுற்று வட்டாரத்திலே சென்னை முதல் கொண்டு வந்து நமக்கு நட்பு வட்டாரங்கள் நிறையா கூடியிருக்குண்ணா. இப்போ நல்ல நாய் வச்சிருந்தாலே ஒரு சில போட்டி பொறாமைகள் வரும். அதுக்காண்டி எல்லாம் நம்மளாம் பெருசாலாம் கவலைப்படுறதில்ல. போட்டி என்பது அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளை நடத்த நகர்த்தி செல்லும். போட்டியா களத்தில் மோதி பார்த்துக்கலாம், நீயா நானா அப்படின்ட்டு. நல்ல நாய் வளர்க்குறவங்க யாராக இருந்தா நல்ல நாய் இருந்தால் தான் நமக்கு சந்தோஷம், அவ்வளோதான். உங்களுக்கு நல்ல நாய் இருந்தால் எனக்கு சந்தோஷம், அவரது நல்ல நாய் இருந்தால் எனக்கு சந்தோஷம். நல்ல நாய் வச்சிருந்தாலே சந்தோஷம் தான் எனக்கு. எனக்கு வந்து போ இது பொறாமெல்லாம் கிடையாது. போட்டின்னு வந்தால் நம்ம போட்டி போடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். பொறாமன்னு வந்து இன்ன வரைக்கும் நம்ம யாரையும் படுறது கிடையாது. நல்ல நாய் வச்சிருந்தா அடுத்து நம்மளும் நல்ல நாய் இருந்தால் நம்மளும் அவர் கையில் குட்டி வாங்கிக்க போகிறோம். அப்படிதான் நம்மளும் அடுத்த கட்ட நகர்வுக்கு அவரை பார்த்து கற்றுக்க போகிறோம். இதெல்லாம் எல்லாமே இதை இத்தனை நாய் வச்சிருக்குன்னா நான் இன்னொருத்தரை பார்த்து தான் நான் கற்றுக்கினது. நானாக வந்து பெருசாக பண்ணேன் செஞ்சேன்றதெல்லாம் அப்படியே கிடையாது. அதுலேயும் சில பேர் இருக்காங்க, நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் எண்ணெயை ஊற்றேன் வலிச்சேன் வாரினேன் அப்படின்னு சொல்லிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்மளாம் இன்ன வரைக்கும் எந்த ஒரு சோசியல் மீடியாவிலும் ப்ரொமோட் பண்ணது கிடையாது. எதுவுமே அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது கிடையாதுண்ணா. நம்ம இன்னைக்கு ஏதோ நம்ம குட்டி வச்சிருக்கோம் விற்க போகிறோம் அப்படின்னு நம்மளும் உண்டு நாம உண்டு தான். அடுத்தவங்க ஆப்போசிட்டாக நம்ம ஒருபோதும் நம்ம போகிறது கிடையாது. நமக்கு ஆப்போசிட்டாக வராங்க, வந்தால் வந்துட்டு போகிறாங்கன்னு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். போட்டின்றது வந்து இருந்தால் கண்டிப்பாக போட்டி போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது போ கலந்தா நிரூபிக்கும். போட்டின்றது வந்து நமக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டி. அது களத்தில் தான் நிரூபிக்கும். அது வெற்றி தோல்வி என்பது அது சகஜம், அப்படியே சகஜமாக போயிட்டே தான் இருக்கணும். ஆனால் பொறாமை வந்து படக்கூடாது. பொறாமை என்பது அடுத்த கட்ட அழிவை நோக்கி தான் நம்மளை வந்து கூட்டி செல்லும். பொறாமைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எங்க இங்கே நாய் நீ நல்ல நாய் வச்சிருக்கியான்னு பொறாமைப்பட்டு என்ன வரப்போகுது? பொறாமை காலத்துக்கும் பொறாமைப்பட்டுட்டே தான் இருக்கணும், கோல் சொல்லிகிட்டே தான் இருக்கணும். பொறாமை போட்டியெல்லாம் விட்டுட்டு நல்ல நாயை வளர்க்குறதுக்கு நினைங்க, நல்ல நாயை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நினைங்க. நானும் அதுதான் நினைப்பேன். நானாக இருந்தாலே அதுதான் சொல்லுவேன். இல்லை ஃபோன் பண்ணி கேளுங்க எப்படிப்பா என்ன ஏதுன்ட்டு அப்படின்னு தான். இந்த பூவரசனுடைய கேரக்டர் நல்லவனா கெட்டவனான்னு ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. எங்கே நாய் எடுத்து என்னைக்கு போய் எடுத்துன்ற முதல் கொண்டு எல்லாத்தையுமே நான் சொல்ல போகிறேன். என்னென்ன லைனேஜ் இருக்குன்னு நம்ம கையில் நான் சொல்ல போகிறேன். கேட்டால் தானே தெரிய போகுது. மூஞ்சிக்கு முன்னால் பார்த்து பேசினா தானே எல்லாமே கிளியர் ஆகும். நீங்கள் மூஞ்சி முன்னால் பார்க்காம உங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க, சொல்லிட்டு போயிட்டே இருங்க. சொல்கிறவங்க விமர்சனம் விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
நம்ம என்னன்னா நம்ம அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நம்ம நகர்ந்து சே சேர்ந்துட்டு போயிட்டே தான் இருக்கணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன என் நாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் எதுனாலையும் விலைக்கு வாங்கிடலாம். என்ன என் கையில என் நாய் கையில் இருக்கிற நட்பு விசுவாசத்தை நீங்கள் பல கோடி கொடுத்தாலே வாங்க முடியாது. அது ஒரு உண்மை விசுவாசம் இல்லை. அது போதும் இல்லை எனக்கு, அது இருந்துட்டு போதும் எனக்கு, அதுவே போதும் எனக்கு. அதே நான் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிட்டேன். அதுதான் நான் நாளாக நினச்சிட்டு போயிட்டே இருப்பேன். நமக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா நட்பு விசுவாசமாக தானே இருக்கும். நம்ம கூட இருக்கிறவங்களாம் என்றைக்குமே நமக்கு ஒத்துழைப்பு எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த நாய் வளர்க்குறதுக்காண்டி இவங்களும் ஒரு மிகப்பெரிய நட்பு எனக்கு தேவைப்படுது. எதனா ஒரு மெடிசன்னா நாங்கள் வெளியில் இல்லையா டக்குன்னு உடனே சொன்னால் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எனக்கு எல்லாமே என் கூட இருக்கிற நண்பர்கள் தானே. இந்த நாயின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு நைட் ஏதாச்சும் ஒன்று எமர்ஜென்சி அப்படின்னு நம்ம நண்பருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறோம். ஃபோன் அடித்தாலும் சப்போஸ் அவங்க ஏதோ ஒரு கஷ்டத்துலேயே தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம பயலுங்கெல்லாம் அப்படி கிடையாதுண்ணா. ஷார்ப்பாக ஒரே ஒரு சவுண்டு போட்டோம்னா அட் அன் டைம் நிற்பாங்க. நம்ம மரணத்தை போய் சந்திக்க தயாராக இருந்தாலும் அவனுங்க மரணத்தை சந்திக்க தயாராக வந்து நிற்கிறவனுங்கண்ணா. அந்த ஒரு பாசம் இருந்தாலே போதுண்ணா. அதுக்கு தானே நாய் பேர் வளர்க்குறதுக்கு மிகப்பெரிய காரணம். இன்றைக்கி காசு பணம் எத்தனை பேர் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்க பக்கம் பேசலாம் செய்யலாம். ஆனால் இது இந்த நன்றி விசுவாசம் வந்து என்றைக்குமே நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த நன்றி விசுவாசம் மட்டும் என்றைக்குமே மாறாதுண்ணா. இந்த நாயில் இது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குண்ணா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ காசுக்காண்டி எல்லாம் நிறையா போயிரு போயிட்டாமோ. காசுக்காண்டி பொருளை வாங்கலாம் விற்கலாம். ஆனால் அந்த பாசத்தை யாராலையும் வாங்க முடியாதுண்ணா காசுக்காண்டி. இதை வேணால் நான் அடித்து சொல்லுவேண்ணா. அந்த ஒரு உண்மை விசுவாசியை நமக்கு பயணிக்கிறது நம்ம கடைசி வரையும் நமக்கு இவன் மட்டும்தானே பயணிப்பாங்க.
சார், இப்போ நீங்கள் வா நான் ஆரம்பத்தில் நாய் பார்க்க தெரியாம வாங்கி ஏமாந்துன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி மற்றவங்க ஏமாறுறது நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க?
ஆ அண்ணா அதுதானா சொல்லுவேன் நான். திருப்பத்தூர் பூவரசங்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, அவன் நல்லவரா கெட்டவரா, எங்கே வாங்கினீங்க எடுத்தீங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அவன் நாய் வாங்கியிருக்கிறது யாருக்கிட்ட குட்டி எடுக்கணும்னாலையும் அவங்கள பற்றி கேளுங்க. கேட்டிங்கனாவே தெரிஞ்சிடும் நல்லவரா கெட்டவரா. அவங்கள கெட்ட பேசினாலே தெரிஞ்சிடும். பேசிட்டு நீங்கள் எங்கே எடுத்திருக்கீங்க, குட்டி எப்படி இருக்குது, என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி தடுப்பூசி ஐட்டங்கள் முறைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்கண்ணா. சில பேர் வந்து இந்த மாதிரி தான்பா இப்படி தான்பா அப்படின்னு பேசிட்டு கட் பண்ணிடுவாங்க. சில பேர் குடு சொல்கிறவங்க அன்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஃபோன் பேசினாவே நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டுபிடிச்சிடலாம்ண்ணா எல்லாருமே. அந்த மாதிரி பார்த்து வாங்குறது நல்லதுண்ணா. நான் இந்த நாயில் ஏமாற்றம்னு பார்த்தோம்னா நம்ம பச பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் கிருஷ்ணகிரியில் போயிட்டு நம்ம அகில இந்திய நாய் கண்காட்சியில் போய் நம்ம நாயெல்லாம் கூட்டிகிட்டு போய் கலந்துக்கணும்னா கலந்துக்கணத்தில் வந்து அந்த நாய் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினது வாங்கிட்டு ப்ளஸ் அதில் வந்து பெஸ்ட் இன் ஷோ அப்படின்ட்டு இன்னொரு ப்ரைஸ் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதில் வந்து நம்ம நாய் வளர்ப்பில் கூட இருக்கிற நண்பர் வந்து ஒரு சில நண்பரெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் பெஸ்ட் இன் ஷோ வாங்கிட்டீங்கன்ட்டு அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கலைண்ணா. அதனால நான் வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் இன்றைக்கும் வாங்காத அவரால் அன்றைக்கி அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்காத ஏமாற்றம்ண்ணா. இது நாய் வளர்க்குற வளர்க்குறவங்களே செஞ்சு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். இத்தனைக்கும் கூட இருக்கிறவர் நட்பு விசுவாசத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கண்ணா. ஏன்னா நம்ம அவங்களோட பெரிய ஆள் ஆயிருவோமோ அப்படின்ட்டு தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம யாருக்கும் போகிறதில்ல, ஆனால் அவங்க வந்து நினைக்கிறாங்க நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா இவன் பேர் மாணிக்கண்ணா.
நல்ல ஒழுக்கமான நாய், நல்ல முகலட்சணமான, நல்ல பொடிவாள், நல்ல நெஞ்சு இறக்கம், ஒழுக்கமான நாய். மாணிக்கம், கருப்பி, கரம்பை, அதே மாதிரி ஜூலியட்டு, பால்கன்னி, மாயி இப்போ தான் இவ குட்டி போட்டுருவ.
சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நாயோட வளர்ச்சி எத்தனை நாள் சார்? எத்தனை நாளுக்கு அப்புறம் இது குட்டி போட ஆரம்பிக்கும்?
ஆனால் நாயோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு வரையும் நாய் வளரும்னா குட்டியிலேருந்து. அதுக்கப்புறம் ரெண்டு வயசுக்கு மேலே பார்த்து பார்த்தீங்கன்னா ஈட்டுக்கு ஈட்டுக்கு வந்துச்சுன்னா ஈட்டுக்கு வந்ததுலேருந்து ஒன்பதாம் நாள்லேருந்து பதினஞ்சாவது நாள் வரையும் நாயை பொறுத்து அந்த மாதிரி நாயில் மேட் பண்ணோம்னா அறுபது டு அறுபத்தஞ்சு நாளில் குட்டி போடும். குட்டி போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதை க்ளீனாக பராமரிப்பு பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் கொடுக்க போகிறோம்.
வெளியே மேட்டிங்கும் கொடுக்குறீங்களா?
இல்லைன்னா நம்ம ஆண் நாய் யாருன்னா தெரிஞ்சவங்க நான் விசுவாசமாக இருந்தால் கொடுப்போண்ணா. அதிகமாக யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. நம்ம லோக்கலில் யாருன்னா தெரிஞ்சவங்களா இருந்தால் கொடுப்போண்ணா. எங்களுக்காக அவங்க அந்த நேரத்தெல்லாம் ஒதுக்கி வந்து இந்த செலவழித்த பசுமை விவசாயம் யூடியூப் சேனலுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் நான்.